நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுங்க, இவர்களே உருவாக்குனது தான். அவன் ஒன்றும் வரல. நீங்கள் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து மாவட்டம்லாம் வரணும்னு சொல்லி இவங்க உருவாக்குனாங்க. மதுரையில் நான் ஷூட்டிங் போகிறேன், யாரும் வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கே உருவாக்குனாரு. திருச்சியில் ஒழுங்காக நைட்டு தங்கிட்டு பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு போகாமல் காலையில் கிளம்பி திருச்சியில் வந்து திருச்சியிலேருந்து மொல்லமாக 4 ஹவராக வந்தார். அது அவர் தப்பு. அதே வேலையை தான் நாமக்கல்லேருந்து கரூருக்கு பண்ணார். எல்லாம் பைக்கு ஏங்க ரோடு ஹைவேஸில் எதிர் சைடில் போகிறானுங்க. இப்படி வர்ற வண்டிங்கெல்லாம் ஓரம் கட்டி நிற்கிறாங்க. சரிங்க, எல்லாம் ஓரம் கட்டுறான். எவனோ ஒருத்தன் பைத்தியக்காரன் கோவத்தில் வந்து இடிச்சிட்டான், ஒரு 50 பைக் அடிபட்டுச்சு. யார் பொறுப்பேற்றுக்குவா? அந்த அடிப்படை இருக்கணும்ல. ஒரு தலைமை பண்பு இருக்கிறவன் நம்மளை மட்டும் இல்லை, நமக்கு எதிராக நமக்கு வர்றவனுடைய பாதுகாப்பையும் யோசிக்கணும்ல.
சார், அந்த மாதிரி சில சம்பவம் நடந்தாலும் சில சமயத்துல வந்து யார் சொன்னாலும் கேட்கக்கூடிய மனநிலையிலேயே அவங்க இல்லை. பின்னாடி பைக் எடுத்துட்டு வரவங்கலாம் வந்து.
அதெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டேன், அதெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டேன். நீ அவங்கள திருப்பி அனுப்பணும்.
Eagle Electronics Festival of Discount Sale. Home appliances and kitchen appliances, ஃபர்னிச்சர்கள் என அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.